தங்கத்தாரக எங்க அம்மா சாவல, எங்க அம்மா எல்லாம் சேர்த்து சாவ அடிச்சுட்டாங்களே.
எங்க அம்மாவை எல்லாரும் பார்க்க வந்திருக்கோம். ஆனா அம்மா இல்லையே, அம்மா வீடு விரிச்சோடு இருக்கே. எங்களால அம்மா துயரத்தை தாங்க முடியலையே. அம்மா எந்திரிச்சு வந்துட மாட்டாங்களா?
எங்க அம்மா எங்க கூட இருக்கணும், வேற எந்த எந்த இதுவும் போகக்கூடாது. அவங்க சசிகலா யாரு கூட போகக்கூடாது, எங்க அம்மா எங்க கூட இருக்கணும்.
எங்களை கண்ணீர் கடை தழுக்க வச்சது போயிட்டு அம்மா நீ போனியே, எங்களை கூட்டு போக கூடாது.
எங்க அம்மாவை ரெண்டு மூணு மாசமா வச்சிருந்து யாரும் ஒருத்தர் கூட காட்டலையே. அதே அதே சசிகலா கூட வெளியே விடலையே. எங்களுக்கு அதுதானே மனசு கஷ்டமா இருக்குது. ஒரு நாள் நாளும் காட்டியிருக்கலாம்ல. எங்க அம்மா இட்லி சாப்பிட்றாங்க, தோசை சாப்பிட்றாங்க, ஜூஸ் குடிக்கிறாங்களே, யா எதுவுமே குடிக்கலையே. அதுதானே மனசு கஷ்டமா இருக்கு.
இவ்வளவு நாள் ஆஸ்பத்திரி வச்சீங்களே, ஒரு நாள் கண்ணில் காட்டலையேம்மா. எழுபத்தி நாலு நாள் வச்சிருந்தீங்களே, எங்க எம்ஜிஆர் காட்டினாங்களே, அமெரிக்கால இருந்து காட்டினாங்க, எங்க அம்மாவை ஏன் காட்டல?
அம்மாவை வேற எங்கேயாச்சும் கூட்டிகிட்டு போயிட்டு கூட காப்பாற்றி இருந்திருக்கலாம். இப்படி வாரி கொடுத்ததுனால எங்களுக்கு ரொம்ப துயரம் தாங்க முடியலைங்க எங்களால். இனிமேல்ட்டு இப்படி ஒண்டி பிறந்து வரப்போகிறது கிடையாது. இப்படி ஒண்டி நாட்டை ஆள போகிற ஒரு செல்வி யாரும் வரப்போகிறது கிடையாது.
எங்க அம்மா மாரி யார் எங்களுக்கு ஆட்சியை கொண்டு வருவாங்க? ஊர் மக்களை எப்படி காப்பாற்றுவாங்க? பெண்களை எப்படி காப்பாற்றுவாங்க?
இனிமே வந்து மக்கள் வந்து யாரும் தூங்கின்னு இல்லை, கண்ணை முழிச்சுன்னு இருக்காங்க. உங்களை பழிவாங்க. அதோட எங்க அம்மாவை பண்ணவங்கள உடனே பழிவாங்க.
எதுவுமே காட்டல, லாஸ்ட்ல செத்துட்டாங்கன்ட்டு தான் வந்தது. இறந்துட்டாங்க, கவலைக்கிடமா இருக்கிறது. மூடி மறைச்சிட்டாங்க, எல்லாத்தையும் மூடி மறைச்சிட்டாங்க. எங்க அம்மா கொஞ்சம் கூட காட்டவே இல்லை.
எங்களுக்கு கட்சியில தான் ரெண்டு போயிடுச்சு, ரெண்டு இலை. நாங்கள் அந்த ரெண்டு இலையிலையும் ஒன்று எதுவுமே இல்லையே எங்களுக்கு. நாங்கள் யாரை தேர்ந்தெடுக்க முடியும்? தேர்ந்தெடுக்க முடியாத அளவுக்கு தான் எங்கள் அம்மா ஒன்றுமே சொல்லலையே.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து இந்த தேதி வரைக்கும் இந்த இடத்துல தான் நான் கடை விற்று பொழைச்சிட்டு இருக்கிறேன். எனக்கு அம்மா தான் அனுமதி கொடுத்தாங்க. என் குடும்பத்தை வாழ வச்ச தெய்வம். போகும்போது வரும்போது அம்மா என் முகத்தை பார்ப்பாங்க. நாங்கள் கையெடுத்து இப்படித்தான் வணக்கம் சொல்லுவோம், ரெட்டலை காட்டுவோம். அம்மாவுக்கு நான் தாட்டா காட்டினா தாட்டா காட்டுவாங்க, ரெட்டலை காட்டினா ரெட்டலை காட்டுவாங்க. அப்படிப்பட்ட தெய்வம் என் குடும்பத்தை வாழ வச்ச தெய்வம். இன்னைக்கு அந்த தெய்வம் இல்லாமல் நான் வாடி வதங்குறேங்க. இனி சாப்பாட்டு கடை போடாமல் இருக்கிறேன்.
நாங்கள் அம்மாவோட நினைல தான் நாங்கள் எல்லாரும் வாழ்ந்தோம். ஆனால் எங்களோட அம்மாவை இழந்தது மிகவும் கஷ்டமாக கிடக்கு. எங்களோட அம்மா இல்லாமல் நாங்கள் அகதி மாவுல நாங்கள் யாருமே வாழ்ந்ததில்லை. வாழ இனி இயலாது எங்களுக்கு. அம்மா போல ஒரு பெண்மணி இனிமேல் யாருமே உலகத்தில் இல்லை.
எங்களுக்கு நேரடி பார்வை. வீட்டுக்குள்ளே அம்மா கூப்பிடுவாங்க. வண்டி வந்து என்னை கூப்பிட்டு நாலு முறை போயிருக்கிறேன். அம்மாவோடையே உட்காந்து பேசிட்டு வந்திருக்கிறேன். அது அம்மானா ஆளுல கிடையாதுங்கன்னு உள் ரூம்லேயே அம்மா கூப்பிட்டு தனிப்பட்ட முறையில் என்னை உட்கார வச்சு நான் தாயும் பிள்ளையாட்டவே பேசியிருக்கிறேன். எனக்கு உடல்நல சரியில்லை, அப்பம் கூப்பிட்டு என்னை டாக்டர்கிட்ட, சொந்த டாக்டர்கிட்டவே சசிகுமார் டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போய் அவங்க வண்டியே வரும் வியாபாரம் பண்ணுற இடத்துக்கு என்னை கூப்பிட்டு போய் வா உடம்பெல்லாம் ஃபுல் செக்கப் பண்ணி மாத்திரை மருந்து டானிக்கிலிருந்து கொடுத்து அனுப்புவாங்க. அப்படிப்பட்ட அம்மா நான் நாலு நாள் இங்கே இல்லைன்னா அம்மா எங்கேன்னு கேட்பாங்க. எப்போ நீங்கள் வியாபாரம் பண்ணணும் அதை நான் பார்க்கணும்.
எங்கள் கட்சியில் எங்கள் அம்மா தவிர்த்து வேறு யாருமே ஒரு சின்ன ஒரு இதை கூட நினச்சி பார்க்க முடியாது மேடம். அப்படி ஒரு ஆளே இல்லைங்க மேடம். எனக்கு தெரிஞ்ச என் கட்சியில் வந்து எங்கள் புரட்சி தலைவர் இடத்துல வச்சு என்னை வேறு யாருனாலும் வேறு யாருனாலும் என்னால் வச்சு பார்க்கவே முடியாது. அதுக்கு ஒரு நிகரான தலைவர் கிடையாது, வரவே முடியாது.
எங்கள் இதயங்களை விட்டு போவே இல்லை. ஏன்னா மக்களுக்கு அவ்வளோ செஞ்சாங்க. மக்களுக்காக நான், மக்களுக்காகவே நான், உங்களால் நான், உங்களுக்காகவே நான் தவ வாழ்க்கை வாழ்ந்தவங்க அந்த அம்மா. அந்த அம்மா இடத்த யாருமே நிரப்ப முடியாது.
தலைவர் தலைவருக்கு அடுத்து அந்த வழியில் இந்த அம்மா தான் பண்ணாங்க இந்த மாதிரி திட்டவட்டமாக. மற்றபடி யாரும் நம்பி தெரியலன்னா அவங்க உறவினர் முடிவாக பண்ணால் நாங்கள் கரெக்டாக பண்ண முடியும் போல்ட்டேன். இவங்க இது இவங்களுக்கெல்லாம் நாம் மற்றவங்களாம் செய்யணும் செய்ய முடியாது மேடம். இவங்க இன்னொருத்தருக்கெல்லாம் வந்து இறகதை சுற்றின்னு போகிறதுக்கெல்லாம் நாங்களாம் ஒன்றும் பண்ண முடியாது மேடம்.
அம்மாவுடைய இப்போ அண்ணன் பொண்ணு வந்து தீபா வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சிருக்காங்க லண்டனில் போய். அவங்களுக்கு வந்து எப்படி பண்ணணும், அரசியல் எப்படி பண்ணணும், மக்களுக்கு என்ன செய்யணும் என்ற ஒரு பொருளாதாரம் படிச்சதுனால எல்லா இதுவும் தெரியும் அவங்களுக்கு. அந்த ஒரு இதனால நாங்கள் வந்து அவங்க வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம்.
உலக மக்கள் எல்லாருக்குமே தெரியும் சார். வெளில வந்து இதுதான் ஸ்லோ பாய்சன் கொடுத்துருக்காங்க, எதுவுமே சொல்ல மாட்டாங்க சார். வேறு யார் ஃபோட்டோ நான் ஓட்ட மாட்டேன். என் கட்சி தலைவர் தலைவர்னு சொல்லிட்டு யார் ஃபோட்டோ ஓட்ட மாட்டேன். நான் சாகுற வரைக்கும் என் வண்டியில் அம்மா ஃபோட்டோ தான் இருக்கும், என் பேக்கெட்டில் அம்மா ஃபோட்டோ தான் இருக்கும். முடிஞ்சா மாற்றி பாடுறா, முடிஞ்சா மாற்றி பாரு, தைரியமாக சொல்கிறேன், என்னை சாகடிச்சு பாரு, அம்மா கூட போயிடுறேன். எங்கள் அம்மா சாகலை, எங்கள் அம்மா தூங்க போயிருக்காங்க. இவ்வளோ நாள் மக்களுக்கு உழைச்சாங்க, ரெஸ்ட் எடுக்க போயிருக்காங்க, வருவாங்க. எங்கள் சின்னம்மா தீபா வருவாங்க, முளைச்சி வருவாங்க, தீபாவா முளைச்சி வருவாங்க. அவங்களுக்கு மட்டும் தான் அந்த அருகதை இருக்குது.